சுகம் உண்டு, பெலன் உண்டு, ஜீவன் உண்டு உம் பாதத்தில். நேசிக்கிறேன் உம்மைத்தானே என் தெய்வமே, என் இயேசுவே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. மார்க்கு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே இயேசு பனிரெண்டு வருஷமாக பெரும்பாடுபட்ட பெண்ணை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இங்கே கர்த்தரிலே விசுவாசம் வைக்க நாம் அழைக்கப்படுகிறோம். மூன்று காரியங்களை இந்த பனிரெண்டு வருஷமாக பெரும்பாடு பட்ட பெண்மணி செய்கிறார். முதலாவதாக ஹியரிங், இயேசுவை குறித்து அவள் கேள்விப்படுகிறாள். இதை இருபத்தி ஏழாம் வசனத்திலே வாசிக்கிறோம். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக she was hoping, சொஸ்தமாவேன் என்று அவள் நம்புகிறாள். நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி என்று எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக she got the healing, அவள் ஆரோக்கியம் அடைந்தாள், உடனே ஆரோக்கியம் அடைந்தாள் என்று இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே வாசிக்கிறோம். Immediately the bleeding stopped. உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம் பாருங்கள். இயேசுவிலே விசுவாசம் வைக்க கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அவர் இயேசுவை குறித்து நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், அவரை நம்புங்கள். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார், நீங்கள் சுகமடைவீர்கள். ஒருவேளை இன்று வியாதியோடு போராடி கொண்டு இருக்கிறீர்களோ, மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறீர்களோ, இயேசு உங்களை தொடுகிறார். இயேசு உங்களை குணமாக்குவார். ஆமேன். ஒரு மேற்கோளை நான் வாசிக்கிறேன். When the road ahead grows weary, remember that the Lord carries you tenderly, lifting you higher towards wholeness. முன்னோக்கி செல்லும் பாதை சோர்வை தந்தாலும் கர்த்தர் உன்னை மென்மையுடன் சுமந்து முழுமை நோக்கி உன்னை உயர்த்துகிறார். ஆகவே இயேசுவிலே உங்களுடைய நம்பிக்கையை இந்த நாளிலே வையுங்கள். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, பனிரெண்டு வருஷமாக சுகவீனமாயிருந்த பெரும்பாடு பட்ட பெண்மணி இயேசுவின் மூலம் சுகம் அடைகிறாள். அவள் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறாள். இயேசுவின் உடையை தொட்டால் நான் சுகமாவேன் என்று அவள் நம்பிக்கை கொள்ளுகிறாள். அவள் இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு உடனடியாக ஆரோக்கியம் அடைந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, எங்களுடைய பாதைகள் கெடுபடியாக இருந்தாலும் எங்களை மென்மையுடன் சுமந்து முழுமை நோக்கி உயர்த்துகிறீர். நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளும் அப்படிப்பட்ட நாளாக அமைவதாக. வேதனையோடு இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்க நான் வேண்டிக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்திலே பிதாவே, ஆமேன், ஆமேன்.